வணக்கம். நான் இங்கு பேச வந்திருக்கும் தலைப்பு என்னவென்றால், பெண்ணை கற்றிடு, தடையை தாண்டிடு. சாலையில் நடந்து செல்லும் போது கால் தவறி விழுந்தால் யாரும் பார்ப்பதற்கு முன் எழுவோம். வாழ்க்கையில் தவறி விழுந்தால் எல்லோரும் பார்க்கும்படி எழ வேண்டும். பெண் இனத்தின் வரலாறு வெளிப்படும் போது தான் பெண் மீதான இன்றைய மதிப்பீடு மாறும். கிபி 350இல் அலெக்சாண்ட்ரியாவில் பிறந்த கடவுளை மறுத்ததுக்காக உயிருடன் தோல் உரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட முதல் பெண் விஞ்ஞானி ஹைபேஷியா. கிபி 1322இல் மனித உடலின் இரத்த குழாய்களை முதலில் கண்டறிந்த அலெக்சாண்ட்ரா கியானி. கிபி 1988இல் விண்வெளியில் பறந்த முதல் கருப்பின பெண் மா கரோல் ஜெமிசன் போன்ற முதல் பெண் சாதனையாளர்களின் வாழ்க்கை பயணங்கள் வியப்பளிக்கின்றன. இந்த வரிசையில் சிவகங்கை வீர பெண்மணி வேலு நாச்சியார் முதல் பெண் விடுதலை போராட்ட வீரர் ஆவார். ஜான்சி ராணிக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்னேறிய வேலு நாச்சியார் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டவர் ஆவார். இப்போது நான் சொல்லும் கவிதையின் தலைப்பு என்று தனியும் எங்கள் அடிமையின் மோகம். இந்த கவிதை மகளிர் தினத்திற்காக தமிழக அரசு அறிவித்த போட்டியில் பங்கேற்று பரிசு பெற்ற கவிதை. இந்த கவிதையை எழுதிய திருமதி சுவர்ணலதா அவர்கள் இதனை 3 பாகங்களாக பிரித்துள்ளனர். முதல் பாகத்தில் பெண்கள் தங்களுக்குள் விதைக்கப்பட்ட அடிமை உணர்விலிருந்து வெளியே வர வேண்டும் என்று அழைப்பு. இரண்டாவது பாகம் பெண்களுக்குள் தனித்திறமைகளை அவர்கள் உணர்ந்து அதனை வெளிக்கொணர்ந்து நல்லுலகம் படைக்க அழைப்பு. மூன்றாவது பாகம் ஆணாதிக்க சமுதாயத்தால் பெண்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை எடுத்துச் சொல்லி அவற்றிலிருந்து அவர்களின் இனத்தை காப்பது கடமை என்று கூறி அவர்களின் கொடுமையை ஒழிக்க ஆவேசத்துடன் புறப்பட போர் குரல் எழுப்புதல். இதோ கவிதை. ஏன் இருக்கின்ற உனக்குள்ளே ஒரு எதிரியாய், கண்ணே மாறிவிடு எழுச்சி மிகு வளர்ச்சிக்கு முன் மாதிரியாய், மண்ணும் வெடிக்கின்றால் பொறுக்காமல் ஆங்காங்கே கோபத்திரளாய், மூட எண்ணம் யாவும் நொறுக்கட்டும் தூள் தூளாய் உன் சிந்தனை கோடாலியால். காலம் காலமாய் உன்னுள் விதைக்கப்பட்டு விட்ட அடிமை உணர்வை இன்னும் காலம் கடத்தாமல் களைந்தெறிய வேண்டியதுதான் உன் கடமை என்று உனக்கு உணரவை. உன்னிடமிருந்து முதலில் நீ உன்னை விடுவித்தால் தான் ஊருலக பெண்ணடிமை சிறையிலிருந்து மீண்டு வர உனக்கு வழி பிறக்கும். உன் சிந்தனை போக்கிய சீரிய பெண்ணை நீ மாறிவிடு. நிந்தனை செய்யும் உலகை உன் மன தூக்கிலிடு. வந்தனை செய்யும் வருங்காலத்தை நினைவில் தொடு. பூமி பந்தினை உன் கட்டுக்குள் கொண்டு வந்துவிட அடக்கைய உலகை உன் அன்பு பிடிக்குள் அடக்கி விடாதே ஆணதிக்கு அடிமை படுகுழிக்குள். கருணை தெய்வம் நீ நுண்ணிய அறிவு படைத்தார் உன்னை சிறகொடித்த வனத்து பூச்சியை அடைந்து விட்டனர் சிறு மதியினர் சிலர். திண்ணிய எண்ணம் கொண்டு சிறகு முளைத்தும் பறந்துவா கண்ணியமிக்க உலகம் உருவாக காத்திருக்கிறது காலம் உன் வருகைக்காக. கருவிலே சிதைந்து போகும் உன்னினத்தின் மீது உன் நெஞ்சை கிள்ளவில்லையா? கருவுற்று கைவிடப்பட்ட பெண்களின் கதி உன் மனதை கலக்கவில்லையா? பொருந்தமில்லா திருமணத்தால் வரதட்சணை கொடுமையால் வருத்தம் தாங்காமல் தன் இன்னுயிரை மாய்த்து கொள்ளும் மாதா நிலை உன் மதியை சிதைக்கவில்லையா? இளம் விதவை காயம்பெண்டிர் இதய தவிப்பு இளமை தொலைத்த முதிர்கண்ணிய இயல்பான ஆசைகள் ஏக்கங்கள் அறிந்தும் தெரிந்தும் வாழ வழிவகுத்திடாது சீர்குலைக்கும் சமுதாயத்தின் ஈனச் செயல் உன் சிந்தையை சிதைக்கவில்லையா? உங்களின் மன உணர்வுகளை மதிக்காத மதிக்கும் பாலகரின் செயல் கண்டு உனது உள்ளம் பதைக்கவில்லையா?
உனக்காக வாழ உனக்கு உரிமை இல்லையா? மனதுக்குள் மருகம் காலம் இன்னும் மாறவில்லையா? அனைத்துக்கும் முடிவு கட்டும் தருணம் இன்னும் வரவில்லையா? உன் இனத்தை காப்பது உன் கடமை இல்லையா? இன்னும் ஏன் இந்த தயக்கம்? இறக்கட்டும் ஆடவரின் அதிகார மயக்கம், பிறக்கட்டும் கீழ்வானில் புதியதோர் உதயம். இன்று தலை கட்டும் பெண்ணடிமை இல்லாத உலகம், என்று தனிமங்கள் அடிமையின் மோகம் என்று எண்ணி ஏங்கும் பெண் இல்லாத உலகம். இந்த கவிதை எழுதியதும் ஒரு பெண் தான். கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, கும்மி அடி தமிழ்நாடு முழுவதும் குலங்கிட கை கொட்டி கும்மியடி. நம்மை பிடித்த பிசாசுகள் போயின, நன்மை கண்டோம் என்று கும்மியடி. கல்பனா சாவ்லா, சுனிதா வில்லியம்ஸ் போன்ற பெண் விண்வெளி ஆய்வாளர்களும் விண்வெளியில் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். இவர்கள் இருவரும் இந்தியா வழிமுறையினர் என்பது குறிப்பிடத்தகாகும். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று விந்தை மானிடர் தலை கவிழ்ந்தார். ஆணுக்கு இங்கே பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இலை பிள்ளை ஆண் என்று கும்மியடி. விழிகளில் பரிணமிக்கும், விழிகளில் பரிணமிக்கும் வித்தோன்று முத்தம், அழகு கொலுவிருக்கும் 10 மாத ரத்தம். புவியும் வரைந்தது பூவிழுந்த சத்தம், மகவு பெண்ணானதால் மடிந்ததின் சிதம், மடிந்ததின் சிதம். பொண்ணு பொறக்குமா ஆணு பொறக்குமா, 10 மாசமா போராட்டம். இதுவும் பொண்ணா பிறந்தா கொன்னுடுவேன்னு புருஷன் பண் ஆர்ப்பாட்டம். கண்ணீர் வடிக்கிற செத்து பிழைக்கிற, நித்தம் கோயிலை கூட்டி துடைக்கிற, மூட்டை அடிக்கின்ற காணிக்க தரணி ஏழுமலை அணை வேண்டி தவிக்கிறான். பொண்ணு பொறக்குமா ஆணு பொறக்குமா, 10 மாசமா போராட்டம். இதுவும் பொண்ணா பிறந்தா கொன்னுடுவேன்னு புருஷன் நிற ஆர்ப்பாட்டம். அரும மாமி ஒரு முறை அம்மா குழவியல் அடிக்கிற, ஆகாசத்துக்கும் பூமிக்கும் அவ எகிற நின்று குதிக்கிற, நதி பிழைக்கிற ஏத்தி இறைக்கிற பரம்பரையே வம்பு கிழக்கிற. ஆத்திரம் கோபமாய் வருது, அவை அனைத்தையும் தண்ணீர் விழுது. பொண்ணு பொறக்குமா ஆணை பொறக்குமா, 10 மாசமா போராட்டம். எதுவும் பொண்ணா பிறந்தா கொன்னுடுவேன்னு புருஷன் பண்ணுற ஆர்ப்பாட்டம். மனதில் இருந்த பாரம் மண்ணில் இவன் தான் நேரம். பொம்பளை புலனி இடியோசை கேட்டா காதோர், கனவுகளும் துலாச்சி கடவுளும் பொய்யாச்சி, மனசோ தவிழாச்சி வாழ்க்கையோ இருளாச்சி. பொண்ணு பொறக்குமா ஆணு பொறக்குமா, 10 மாசமா போராட்டம். இதுவும் பொண்ணா பிறந்தா கொன்னுடுவேன்னு புருஷன் நிற ஆர்ப்பாட்டம். என்ன பண்ண போறாளோ எது பண்ண போறாளோ, என்னாத எண்ணமெல்லாம் எண்ணி வெடிச்ச ஒரு சிரிப்பு.
அதிர் வேட்டாகி இதயத்தை சுட்ட அந்த நெருப்பு. பொண்ணு பொறக்குமா ஆணு பொறக்குமா 10 மாசமா போராட்டம். இதுவும் பொண்ணா பிறந்தா கொன்னுடுவேன்னு புருஷன் பண்ணுற ஆர்ப்பாட்டம். குழந்தைய கொன்னு புட்டா கொடுமை தீருமா? கொடுமைக்கு கொல்லி வைக்க கொதித்தல வேண்டாமா? பொண்ணு பொறக்குமா ஆணு பொறக்குமா 10 மாசமா போராட்டம். இதுவும் பொண்ணா பிறந்தா கொன்னுடுவேன்னு புருஷன் பண்ணுற ஆர்ப்பாட்டம். கண்ணீர் வடிக்கிற செத்து பிழைக்கிற நித்தம் கோயிலை கூட்டி துடைக்கிற மொட்டை அடிக்கின்ற கணிக்க தரணி ஏழுமலையானை வேண்டி தவிக்கிறான். எனவே பெண்ணை கட்டிடு தடை தனனன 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 தன்னனன தனனனே தன்னனன நானனே. எனவே பெண்ணை கட்டிடு தடையை தாண்டிடு. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.